நடிகர் Rajinikanth தன்னை நம்பி வந்தால் அவர் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் என்று இயக்குனர் மாரி செல்வராஜ் தெரிவித்துள்ளார். கோவை பிராட்வே சினிமாவில் பைசன் படக்குழுவினர் ரசிகர்களை சந்தித்தனர். அப்போது கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
கீழே விழுந்துடாதீங்க. தருவாங்க தருவாங்க. நீ இப்படி வா. இங்க வா, இங்க வா, இங்க வா.
தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இயக்குனர் மாரி செல்வராஜ், நடிகர் Rajinikanth தன்னை நம்பி வந்தால் அவருடைய நம்பிக்கையை காப்பாற்றுவேன் என்று குறிப்பிட்டார்.
நான் வந்து அவர் கூட நிறைய உரையாடி இருக்கேன், அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு, என்னோட எல்லா படங்களும் பாராட்டியிருக்காரு. அது நடக்கணும். நடந்தால் என்னோட படைப்பு இப்படி தான் இருக்கும், என்னோட கதைகள் இப்படி தான் இருக்கும், என்னோட வேலை செய்கிறது இப்படி தான் இருக்கும். என்னோட எல்லா விஷயத்தையும் நம்பி அவர் வந்தாருன்னா அவர் நம்பிக்கை நான் காப்பாற்றுற மாதிரி ஒரு படங்கள் பண்ணுவேன்.
தொடர்ந்து சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்பட்டுள்ளதா அல்லது அரசு இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டுமா என்ற கேள்விக்கு அவர் பதிலளித்தார்.
அப்போ ஜாதிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அது மிக அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாத வாழ்வியல் முறைன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் பண்ண வேண்டிய தேவை இங்கே இருக்குது. அதில் ஒரு பங்கு தான் ஆர்ட் ஃபார்ம் சினிமா. அந்த சினிமாவில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.